நண்பர்களே, கற்பனை செய்து பாருங்கள். நீங்கள் ஒரு புதிய வீட்டிற்கு மிகவும் ஆசையாக குடிபெயர்கிறீர்கள். ஆனால் நீங்கள் உள்ளே நுழைந்த முதல் நிமிடமே அந்த வீட்டின் சுவர்கள் உங்களை எச்சரிக்கத் தொடங்கினால். இது ஒரு சினிமா கதையல்ல. இங்கிலாந்தில் உள்ள 30 East Drive என்ற முகவரியில் வசித்த பிரிட்சார்ட் குடும்பத்திற்கு நேர்ந்த நிஜமான நரகம். போலீஸ் அதிகாரிகள் முன்னாலேயே காற்றில் பறந்த கத்திகள். ஒரு 12 வயது சிறுமியை அவளது தலைமுடியை பிடித்து மாடி படிக்கட்டுகளில் தரதரவென இழுத்துச் சென்ற ஒரு கண்ணுக்கு தெரியாத உருவம். அங்கே எக்ஸார்சிசம் செய்ய வந்த பாதிரியாரையே அலற வைத்த அந்த முகமில்லாத கருப்பு துறவி. இந்த வீட்டில் உண்மையில் என்னதான் நடந்தது? 16ஆம் நூற்றாண்டில் தூக்கிலிடப்பட்ட ஒரு கொடூரமான மனிதன் இன்றும் அங்கே பழிவாங்க காத்திருக்கிறானா? இன்று வரை உலக ஆராய்ச்சியாளர்களாலேயே விடை கண்டுபிடிக்க முடியாத உலகின் மிக மோசமான அந்த பேய் வீட்டின் முழு வரலாற்றையும் ஆதாரங்களுடன் இன்று நாம் பார்க்கப் போகிறோம். வீடியோவை ஸ்கிப் செய்யாமல் கடைசி வரை பாருங்கள். ஏனென்றால் இந்த வீடியோவின் இறுதியில் நீங்கள் பார்க்கப் போகும் அந்த ஒரு புகைப்படம் உங்கள் தூக்கத்தையே கெடுத்துவிடும். இதே போன்ற இன்னும் பல மர்மமான மற்றும் திடுக்கிடும் உண்மை சம்பவங்களை நீங்கள் தெரிந்து கொள்ள விரும்பினால் இப்போதே நமது Man Of Mystery Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அந்த பெல் ஐகானையும் தட்டிவிடுங்கள். 1966ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இங்கிலாந்தின் யோர்க்ஷயர் மாகாணத்தில் உள்ள ஒரு அமைதியான நகரம். அந்த நகரத்தின் ஒரு சாதாரண தெருவில் இருந்த வீட்டிற்கு ஜோ, அவரது மனைவி ஜீன் மற்றும் அவர்களது பிள்ளைகளான பிலிப், டயானா ஆகியோர் குடியேறினர். அந்த வீடு பார்ப்பதற்கு மற்ற வீடுகளைப் போலவே மிகச் சாதாரணமாக இருந்தாலும் அவர்கள் உள்ளே நுழைந்த முதல் வினாடியே ஒரு விசித்திரமான கனத்த அமைதி நிலவியது. ஆகஸ்ட் மாத கோடை வெயிலிலும் வீட்டின் உள்ளே மட்டும் எலும்பை துளைக்கும் அளவுக்கு கடும் குளிர் நிலவியது. ஆரம்பத்தில் இது பழைய வீட்டின் கட்டிட அமைப்பு என்று அவர்கள் தங்களை சமாதானப்படுத்திக் கொண்டனர். ஆனால் அன்று மாலை அவர்கள் கண்ட காட்சி அவர்களை நிலைகுலைய வைத்தது. ஜீன் சமையலறையில் வேலை செய்து கொண்டிருந்த போது திடீரென கூரையிலிருந்து தூசிகள் கொட்டத் தொடங்கின. அந்த தூசிகள் சாதாரணமாக கீழே விழாமல் ஒரு சூறாவளியைப் போல காற்றில் வட்டமாகச் சுழலத் தொடங்கின. ஜன்னல்கள் அனைத்தும் மூடப்பட்டிருந்த நிலையில் அந்த அறைக்குள் காற்று எப்படி இவ்வளவு வேகமாகச் சுழல்கிறது என்று அவர்கள் திகைத்தனர். அடுத்த சில நிமிடங்களில் குழாயை திறக்காமலேயே சமையலறை தொட்டியிலிருந்து தண்ணீர் கொட்டத் தொடங்கியது. தண்ணீர் வருவது ஒருபுறம் இருக்க, குழாயிலிருந்து விசித்திரமான ஒரு வெள்ளை நுரை பொங்கி வழிந்தது. அந்த நுரை தரையெங்கும் படர்ந்து ஒரு அழுகிய பிணத்தின் நாற்றத்தை வீடு முழுவதும் பரப்பியது. அன்றிரவு குடும்பத்தினர் அனைவரும் உறங்கச் சென்ற போது நிஜமான நரகம் தொடங்கியது. மாடிப் படிக்கட்டுகளில் யாரோ கனமான காலணிகளை அணிந்து கொண்டு ஏறி வருவது போன்ற பலத்த சத்தம் கேட்டது. ஜோ தைரியத்தை வரவழைத்துக் கொண்டு கதவை திறந்து பார்த்தபோது அங்கே யாரும் இல்லை. ஆனால் படிக்கட்டின் ஓரத்தில் ஒரு உயரமான முகமே இல்லாத கருப்பு நிழல் அசைவதைக் கண்டு அவர் உறைந்து போனார். அந்த சக்தி அந்த வீட்டில் குடியேறியவர்களை அங்கிருந்து விரட்டத் துடித்தது. குறிப்பாக 12 வயது சிறுமி டயானாவிற்கு அந்த வீட்டில் காத்திருந்த பயங்கரம் எவராலும் கற்பனை செய்ய முடியாதது. இது வெறும் ஆரம்பம் மட்டுமே. அந்த வீட்டில் நடந்த முதல் சில விசித்திரமான சம்பவங்கள் வெறும் ஆரம்பம்தான் என்பது அன்றிரவே பிரிட்சார்ட் குடும்பத்திற்கு புரிந்தது.
நள்ளிரவு நேரம் வீடே நிசப்தமாக இருந்தபோது 12 வயது சிறுமி டயானா தூங்கிக் கொண்டிருந்த அறையிலிருந்து ஒரு பயங்கரமான அலறல் சத்தம் கேட்டது. பதறிப்போய் ஓடிய பெற்றோர் கண்ட காட்சி அவர்களை உறைய வைத்தது. டயானா தன் படுக்கையிலிருந்து கீழே விழுந்து கிடந்தாள். அவளது கண்கள் பயத்தில் பிதுங்கியிருந்தன. அவள் ஏதோ ஒன்றை சுட்டிக்காட்ட முயன்றாள். ஆனால் அவளால் பேச முடியவில்லை. அவளது நீண்ட கூந்தல் யாரோ ஒரு முரடன் பிடித்து இழுத்தது போல கலைந்து போயிருந்தது. ஏதோ ஒரு பெரிய கை என் முடியை பிடித்து தரதரவென இழுத்தது என்று அவள் அழுது கொண்டே கூறினாள். அந்த அறையில் அவர்கள் இருந்தபோது திடீரென ஒரு கனமான அலமாரி தானாகவே சில அங்குலங்கள் நகர்ந்து மீண்டும் பழைய இடத்திற்கே வந்தது. ஜோ அந்த அலமாரியை தள்ள முயன்றார். ஆனால் அது ஒரு செங்கல் சுவர் போல அசையாமல் நின்றது. மறுநாள் காலையில் வீட்டின் சுவர்களில் ஒரு விசித்திரமான திரவம் வழியத் தொடங்கியது. அது பார்ப்பதற்கு எண்ணெய் போல் இருந்தாலும் தொட்டு பார்த்தால் மிகவும் குளிர்ச்சியாகவும் பிசுபிசுப்பாகவும் இருந்தது. அந்த திரவம் எங்கிருந்து வருகிறது என்று யாராலும் கண்டுபிடிக்க முடியவில்லை. இதற்கிடையில் ஜோவின் மகன் பிலிப் ஒரு விசித்திரமான விஷயத்தை கவனித்தான். அவன் அறையில் இருந்த கண்ணாடியில் ஒரு முகமில்லாத உருவம் தெரிந்து மறைந்தது. விஷயம் கேள்விப்பட்டு அக்கம் பக்கத்தினர் அங்கு வரத் தொடங்கினர். அவர்கள் அந்த வீட்டைச் சுற்றி ஒருவிதமான இருண்ட சக்தி இருப்பதை உணர்ந்தார்கள். ஒருமுறை ஒரு போலீஸ் அதிகாரி ஆய்வு செய்ய வந்தபோது அவர் கண் முன்னாலேயே ஒரு தேநீர் கோப்பை காற்றில் எழும்பி சுவரில் மோதிச் சிதறியது. இதை தன் அறிக்கையில் பதிவு செய்யக்கூட அவர் அஞ்சினார். அந்த வீட்டில் இருப்பது ஒரு சாதாரண ஆவி அல்ல, அது ஒரு மிக மோசமான வன்முறை தாகம் கொண்ட ஒரு சக்தி என்பது ஊர் முழுவதும் பரவத் தொடங்கியது. பிரிட்சார்ட் குடும்பம் அந்த வீட்டில் தங்குவதே ஒரு பெரும் போராட்டமாக மாறியது. குறிப்பாக 12 வயது சிறுமி டயானாவிற்கு அந்த வீடு ஒரு சிறைச்சாலை போல ஆனது. ஒரு நாள் இரவு டயானா ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தபோது திடீரென அவளது அறைக்கதவு பலமாக திறக்கப்பட்டு மீண்டும் மூடிக்கொண்டது. அந்த சத்தத்தில் விழித்த டயானா தன் படுக்கைக்கு அருகில் ஒரு உயரமான கருப்பு உருவம் நிற்பதைக் கண்டாள். அவள் கத்த முயன்றாள். ஆனால் அவளது குரல் வெளியே வரவில்லை. அந்த உருவம் மெதுவாக அவளை நெருங்கியது. அடுத்த வினாடி டயானாவின் உடல் காற்றில் மெல்ல எழும்பத் தொடங்கியது. ஏதோ ஒரு பலமான சக்தி அவளது தலைமுடியை பிடித்து படுக்கையிலிருந்து கீழே தள்ளியது. அவள் அலறிக்கொண்டே படிக்கட்டுகளை நோக்கி ஓடினாள். ஆனால் அந்த கண்ணுக்கு தெரியாத சக்தி அவளை விடவில்லை. அவளது கால்களை பிடித்து தரதரவென மாடி படிக்கட்டுகளில் கீழ் நோக்கி இழுத்துச் சென்றது. சத்தம் கேட்டு ஓடி வந்த ஜோ மற்றும் ஜீன் கண்ட காட்சி அவர்கள் இதயத்தையே நிறுத்திவிட்டது. டயானா படிக்கட்டுகளில் மல்லாக்க கிடந்தாள். அவளது கழுத்தில் ஒரு தடிமனான கயிறு போட்டு யாரோ இறுக்கியது போன்ற தழும்புகள் சிவந்து காணப்பட்டன. அவளது சட்டையின் காலர் பகுதி கிழிந்து போயிருந்தது. ஒரு பலமான மனிதன் செய்திருக்க வேண்டிய அந்த தாக்குதலை ஒரு கண்ணுக்கு தெரியாத உருவம் செய்திருப்பதை அவர்களால் நம்பவே முடியவில்லை. மறுநாள் அந்த பகுதியைச் சேர்ந்த ஒரு மதகுரு பாதிரியார் அந்த வீட்டை சுத்தம் செய்ய அழைக்கப்பட்டார். அவர் வீட்டின் உள்ளே நுழைந்து புனித நீரை தெளிக்கத் தொடங்கிய போதே சுவரில் இருந்த சிலுவைகள் தலைகீழாக திரும்பத் தொடங்கின.
பாதிரியாரால் அந்த பிரார்த்தனையை தொடர முடியவில்லை. திடீரென ஒரு கனமான வேதாகம புத்தகம் காற்றில் பறந்து வந்து அவரது முகத்தில் மோதியது. பயந்து போன அவர், இந்த வீட்டில் இருப்பது ஒரு சாதாரண ஆவி அல்ல, இது ஒரு சாத்தானின் சக்தி என்று கூறிவிட்டு அங்கிருந்து ஓடினார். அந்த வீட்டில் நடக்கும் வன்முறை நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே இருந்தது. பிரிட்சார்ட் குடும்பம் அனுபவித்து வந்த சித்திரவதைகள் ஊர் முழுவதும் பரவியது. அக்கம் பக்கத்தினர் இதை வெறும் வதந்தி என்று நினைத்தனர். ஆனால் அங்கு நடந்த சம்பவங்களை நேரில் பார்த்த காவல்துறை அதிகாரிகள் கொடுத்த அறிக்கை அனைவரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியது. ஒரு நாள் மாலை வீட்டின் உள்ளே இருந்து பயங்கரமான சத்தங்கள் கேட்டதால் 2 போலீஸ் அதிகாரிகள் வீட்டிற்குள் நுழைந்தனர். அவர்கள் உள்ளே சென்ற சில நிமிடங்களில் ஹாலில் இருந்த ஒரு கனமான ஓக் மர மேசை தானாகவே ஒரு அடி உயரத்திற்கு காற்றில் எழும்பியது. அதிகாரிகள் இருவரும் திகைத்து நின்றபோதே அந்த மேசை சுவரை நோக்கி பயங்கரமாக வீசப்பட்டது. ஜன்னல் கண்ணாடிகள் ஒன்றன் பின் ஒன்றாக தானாகவே சிதறத் தொடங்கின. அந்த அதிகாரிகள் தங்கள் வாழ்நாளில் இது போன்ற ஒரு அமானுஷ்யத்தை முன்னெப்போதும் கண்டதில்லை என்று பின்னர் தெரிவித்தனர். அவர்களில் ஒரு அதிகாரி வீட்டின் சுவரில் ஏதோ ஒரு நிழல் அசைவதை கவனித்தார். அவர் தனது டார்ச் விளக்கை அடித்து பார்த்தபோது அங்கே ஒரு உயரமான உருவம் தென்பட்டது. அது ஒரு பழைய கால துறவி அணியும் நீண்ட கருப்பு அங்கியை அணிந்திருந்தது. அந்த உருவத்திற்கு முகம் என்று எதுவுமே இல்லை. ஒரு இருண்ட பள்ளம் போல மட்டுமே இருந்தது. அந்த உருவம் மெதுவாக படிக்கட்டுகளை நோக்கி நகர்ந்து மறைந்தது. இந்த சம்பவத்திற்கு பிறகு அந்த வீட்டின் வரலாற்றை தேடி ஜோ ஒரு பழைய நூலகத்திற்கு சென்றார். அங்கே அவர் கண்டறிந்த உண்மைகள் இரத்தத்தை உறையச் செய்தன. அந்த வீடு கட்டப்பட்டிருக்கும் இதே இடத்தில் பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு ஒரு பழைய சிறைச்சாலையும் கைதிகளை தூக்கிலிடும் இடமும் தூக்குமேடை இருந்திருக்கிறது. 16ஆம் நூற்றாண்டில் ஒரு இளம் பெண்ணை கொன்றதாக குற்றம் சாட்டப்பட்ட ஒரு துறவி சரியாக இந்த இடத்தில்தான் தூக்கிலிடப்பட்டார். அந்த துறவிதான் இப்போது கருப்பு துறவி, BlackMonk என்ற பெயரில் அந்த வீட்டை வேட்டையாடிக் கொண்டிருக்கிறார் என்ற உண்மை அப்போதுதான் உலகுக்கு தெரிந்தது. அந்த துறவியின் ஆவி ஏன் இப்போது மீண்டும் உயிர் பெற்று வந்திருக்கிறது? அது ஏன் குறிப்பாக ஒரு பெண் குழந்தையை தாக்குகிறது என்பதற்கான விடைகள் இன்னும் பயங்கரமானவை. அந்த வீட்டின் வரலாறு தெரிந்த பிறகு ஜோ பிரிட்சார்ட் தனது குடும்பத்தின் பாதுகாப்பு குறித்து இன்னும் பயப்படத் தொடங்கினார். அந்த 16ஆம் நூற்றாண்டு துறவி ஏன் ஒரு சிறுமியை தாக்க வேண்டும் என்ற கேள்விக்கு ஒரு பயங்கரமான பதில் கிடைத்தது. வரலாற்றின்படி அந்த துறவி ஒரு இளம்பெண்ணை மிக கொடூரமாக கொலை செய்த காரணத்திற்காகவே அந்த இடத்தில் தூக்கிலிடப்பட்டார். அவர் இறந்த பிறகும் அந்த பெண்ணின் மீதான அவரது கோபம் குறையவில்லை. டயானாவை அந்த துறவி தான் கொன்ற அந்த பெண்ணாகவே நினைத்து தாக்குவதாக உள்ளூர் மக்கள் நம்பத் தொடங்கினர். வீட்டிற்குள் நடக்கும் வன்முறை ஒரு புதிய கட்டத்தை எட்டியது. ஒரு நாள் மதியம் ஜீன் சமையலறையில் காய்கறிகளை நறுக்கிக் கொண்டிருந்த போது அவர் கையில் இருந்த கத்தி திடீரென அவரது பிடியிலிருந்து பறிக்கப்பட்டது. அந்த கத்தி காற்றில் சில வினாடிகள் மிதந்து பின்னர் வேகம் கொண்டு அவர் தலைக்கு மேலிருந்த மரக்கதவில் பலமாக போய் குத்தியது. ஜீன் மயக்கமடைந்து கீழே விழுந்தார்.
அடுத்த சில நாட்களில் அந்த வீட்டின் சுவர்களில் விசித்திரமான குறியீடுகள் மற்றும் கிறுக்கல்கள் தானாகவே தோன்றின. அவை ஏதோ ஒரு பழைய மொழியில் எழுதப்பட்டிருந்தது போல் இருந்தது. எப்போதுமே ஒரு அழுகிய இறைச்சியின் நாற்றம் வீடு முழுவதும் வீசியது. எவ்வளவுதான் சுத்தம் செய்தாலும் அந்த நாற்றம் போகவில்லை. வீட்டில் இருந்த நாய்கள் கூட ஒரு குறிப்பிட்ட மூலையை பார்த்து ஊளையிட்டன. அவை எதற்கோ பயந்து வாலை சுருட்டி கொண்டு ஓடி ஒளிந்தன. அந்த கருப்பு துறவியின் உருவம் இப்போது அடிக்கடி தென்படத் தொடங்கியது. ஒருமுறை ஜோ தனது படுக்கை அறையில் இருந்தபோது கண்ணாடி வழியாக அந்த உருவம் அவருக்கு பின்னால் நிற்பதைக் கண்டார். அவர் திரும்பி பார்த்தபோது அங்கே யாரும் இல்லை. ஆனால் கண்ணாடியில் அந்த உருவம் அப்படியே நின்றது. அது மெதுவாக தனது கையை உயர்த்தி ஜோவை எச்சரிப்பது போல ஒரு சைகை செய்தது. அந்த வீட்டை விட்டு வெளியேறாவிட்டால் அவர்கள் அனைவரும் கொல்லப்படுவார்கள் என்ற பயம் இப்போது பிரிட்சார்ட் குடும்பத்தை முழுமையாக ஆட்கொண்டது. பிரிட்சார்ட் குடும்பத்தினர் அந்த வீட்டை விட்டு வெளியேற நினைத்தாலும் பொருளாதார சூழ்நிலை அவர்களை அங்கேயே இருக்க கட்டாயப்படுத்தியது. ஆனால் அந்த கருப்பு துறவி அவர்களை அமைதியாக இருக்க விடவில்லை. வீட்டின் உள்ளே நடக்கும் அமானுஷ்யங்கள் இப்போது உடல் ரீதியான காயங்களை ஏற்படுத்தத் தொடங்கின. ஒரு நாள் நள்ளிரவு பிலிப் தனது அறையில் தூங்கிக் கொண்டிருந்த போது ஒரு குளிர்ந்த கை தனது காலை பிடித்து இழுப்பதை உணர்ந்தான். அவன் கண் விழித்து பார்த்தபோது அந்த முகமில்லாத கருப்பு உருவம் அவனது காலடியில் நின்று கொண்டிருந்தது. பிலிப் அலற முயன்றான். ஆனால் அந்த உருவம் அவனது வாயை ஒரு பலமான கையால் அமுக்கியது. அவனது தோள்பட்டையில் நகக்கீறல்கள் விழுந்தன. பிலிப் எப்படியோ அந்த உருவத்திடமிருந்து தப்பித்து தனது பெற்றோரின் அறைக்கு ஓடினான். அடுத்த சில நிமிடங்கள் அந்த வீடே போர்க்களம் போல மாறியது. வீட்டில் இருந்த கனமான பொருட்கள் அனைத்தும் காற்றில் பறந்து ஒருவருக்கொருவர் மோதிக்கொண்டன. அலமாரிகளில் இருந்த துணிகள் அனைத்தும் வெளியே தூக்கி எறியப்பட்டன. ஜோ மற்றும் ஜீன் தங்களது பிள்ளைகளை அணைத்துக் கொண்டு ஹாலின் நடுவில் அமர்ந்து பிரார்த்தனை செய்யத் தொடங்கினர். அவர்கள் பிரார்த்தனை செய்யச் செய்ய அந்த உருவத்தின் கோபம் இன்னும் அதிகரித்தது. சுவரில் தொங்கிக் கொண்டிருந்த ஜோவின் தந்தை வழிமூதாதையர்களின் புகைப்படங்கள் அனைத்தும் தரையில் விழுந்து உடைந்தன. மறுநாள் காலை அந்த வீட்டின் நிலைமை மிகவும் மோசமாக இருந்தது. யாரோ ஒரு பெரிய கூட்டம் வந்து வீட்டை சூறையாடியது போல காணப்பட்டது. ஆனால் வீட்டின் கதவுகள் அனைத்தும் உள்ளே இருந்து பூட்டப்பட்டிருந்தன. வெளியே இருந்து யாரும் உள்ளே வர வாய்ப்பே இல்லை. பிரிட்சார்ட் குடும்பத்தினர் இப்போது ஒரு முடிவுக்கு வந்தனர். அந்த வீட்டில் ஏதோ ஒரு சக்தி அவர்களை தற்கொலை செய்யவோ அல்லது ஒருவரை ஒருவர் கொல்லவோ தூண்டுகிறது என்பதை அவர்கள் உணர்ந்தனர். குறிப்பாக ஜோவிற்கு அடிக்கடி தற்கொலை செய்து கொள்ளும் எண்ணம் தோன்றியது. அந்த கருப்பு துறவியின் இருண்ட ஆற்றல் அவர்களின் மனநலத்தையும் மெல்ல மெல்ல சிதைக்கத் தொடங்கியது. அந்த வீட்டின் ஒவ்வொரு செங்கல்லும் இப்போது மரண பயத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருந்தது. பிரிட்சார்ட் குடும்பத்தின் கதையை உலகமே பேசத் தொடங்கியது. பல ஆராய்ச்சியாளர்களும் பத்திரிகையாளர்களும் அந்த வீட்டை தேடி வரத் தொடங்கினர். அவர்கள் நவீன கருவிகளைக் கொண்டு அந்த வீட்டை ஆய்வு செய்ய முடிவு செய்தனர். ஒரு மாலை வேளையில் வீட்டின் ஹால் பகுதியில் பல கேமராக்களும் ஒலிப்பதிவு கருவிகளும் பொருத்தப்பட்டன. முதலில் சில மணி நேரம் அமைதியாக இருந்தது. ஆனால் நள்ளிரவு 12 மணியை தாண்டியதும் அந்த ஒலிப்பதிவு கருவியில் ஒரு விசித்திரமான குரல் பதிவானது. அது ஒரு மனித குரல் போல இல்லை. மிகவும் ஆழமான கரகரப்பான குரலில், வெளியே போ, இது என்னிடம் என்று அந்த உருவம் எச்சரித்தது. அங்கிருந்த ஒரு ஆராய்ச்சியாளர் பயத்தில் தனது கேமராவை திருப்பிய போது படிக்கட்டுகளின் மேல் பகுதியில் அந்த கருப்பு அங்கி அணிந்த உருவம் சில நொடிகள் தோன்றி மறைந்தது.
அந்த புகைப்படத்தை அவர் பிற்காலத்தில் வெளியிட்ட போது அது உலகத்தையே உலுக்கியது. அந்த உருவத்தின் கைகள் மிகவும் நீளமாகவும் விரல்கள் கூர்மையாகவும் இருந்தன. அதே நேரத்தில் மற்றொரு அறையில் இருந்த ஆராய்ச்சியாளர் ஒரு விசித்திரமான மாற்றத்தை கவனித்தார். அந்த அறையில் வைக்கப்பட்டிருந்த ஒரு மெழுகுவர்த்தி காற்றில்லாத நிலையிலும் தானாகவே அணைந்து மீண்டும் எரிந்தது. சுவரில் இருந்த ஒரு பழைய புகைப்படம் தானாகவே தலைகீழாக திரும்பியது. இதையெல்லாம் விடக் கொடுமையாக அந்த வீட்டின் மாடியில் ஒரு சிறுமியின் அழுகுரல் கேட்டது. ஆனால் அந்த நேரத்தில் டயானா தன் பெற்றோருடன் கீழே அமர்ந்திருந்தாள். அப்படியானால் மேலே அழுவது யார்? அந்த வீட்டின் தரைக்கு அடியில் ஏதோ ஒரு பழைய சுரங்கம் அல்லது கல்லறை இருக்கலாம் என்ற சந்தேகம் அனைவருக்கும் எழுந்தது. ஒரு ஆராய்ச்சியாளர் தரையை தட்டி பார்த்தபோது ஒரு குறிப்பிட்ட இடத்தில் மட்டும் சத்தம் வித்தியாசமாக இருந்தது. அந்த இடத்தை தோண்டி பார்க்க அவர்கள் முயன்றபோது அந்த வீட்டில் இருந்த மின் விளக்குகள் அனைத்தும் ஒரே நேரத்தில் வெடித்துச் சிதறின. அந்த இருண்ட சக்தியின் கோபம் இப்போது உச்சகட்டத்தை எட்டியது. அந்த வீட்டில் இருப்பவர்களுக்கு இப்போது உயிருக்கு பயம் வந்துவிட்டது. அந்த வீட்டின் தரைக்கு அடியில் ஏதோ இருக்கிறது என்று தெரிந்த நிமிடமே அந்த இருண்ட சக்தி தனது முழு பலத்தையும் காட்டியது. ஆராய்ச்சியாளர்கள் கொண்டு வந்த கருவிகள் அனைத்தும் திடீரென பழுதடைந்தன. புது பேட்டரிகள் கூட சில வினாடிகளில் காலியாகின. அந்த அறையிலிருந்த அனைவரும் ஒருவிதமான மூச்சுத் திணறலை உணர்ந்தார்கள். அன்றிரவு அந்த கருப்பு துறவி ஒரு இறுதி எச்சரிக்கையை விடுத்தது. ஜோ தூங்கிக் கொண்டிருந்த போது அவரது கட்டில் பலமாக அசைக்கப்பட்டது. அவர் கண் விழித்துப் பார்த்தபோது அந்த முகமில்லாத உருவம் அவர் முகத்திற்கு மிக அருகில் நின்றது. அதன் உடலிலிருந்து ஒரு அழுகிய பிணத்தின் நாற்றம் மிகக் கடுமையாக வீசியது. அது தனது நீண்ட விரல்களால் ஜோவின் நெஞ்சில் அழுத்தியது. அவரால் நகரவோ கத்தவோ முடியவில்லை. அந்த உருவம் ஒரு மர்மமான மொழியில் ஏதோ முணுமுணுத்தது. மறுநாள் காலை ஜோவின் நெஞ்சில் 3 நீண்ட நகக்கீறல்கள் இரத்தத்துடன் காணப்பட்டன. குடும்பத்தினர் அனைவரும் இப்போது ஒரு முடிவுக்கு வந்தனர். தரைக்கு அடியில் என்ன இருக்கிறது என்று பார்ப்பதை விட உயிர் பிழைப்பதே முக்கியம் என்று அவர்கள் கருதினர். ஆனால் அவர்கள் வீட்டை விட்டு வெளியேற முயன்ற ஒவ்வொரு முறையும் ஏதோ ஒரு தடையை அந்த ஆவி ஏற்படுத்தியது. ஒரு முறை கார் சாவி காணாமல் போனது. மற்றொரு முறை வீட்டின் பிரதான கதவு எவ்வளவு பலம் கொண்டு தள்ளினாலும் திறக்கவில்லை. வீட்டின் உள்ளே ஒரு விசித்திரமான சலசலப்பு சத்தம் கேட்டுக்கொண்டே இருந்தது. அது ஒரு மனிதன் தரையில் எதையோ இழுத்துச் செல்லும் சத்தம் போலிருந்தது. டயானா இப்போது யாரிடமும் பேசுவதை நிறுத்திக் கொண்டாள். அவள் எப்போதும் வெறித்துப் பார்த்தபடி ஒரு மூலையில் அமர்ந்திருந்தாள். அவளது நடத்தையில் ஏற்பட்ட மாற்றம் ஜோவை இன்னும் பயமுறுத்தியது. அந்த கருப்பு துறவி டயானாவின் ஆன்மாவையே ஆக்கிரமிக்கத் தொடங்கிவிட்டானா? அந்த வீட்டின் சுவர்களுக்குள் இருக்கும் அந்த 500 வருடத்து இருண்ட ரகசியம் என்ன? பிரிட்சார்ட் குடும்பத்தின் பொறுமை எல்லை கடந்தது. அந்த வீட்டில் இருந்த ஒவ்வொரு நிமிடமும் அவர்களுக்கு மரண தண்டனை போலவே இருந்தது. அந்த கருப்பு துறவியின் ஆதிக்கம் இப்போது வீட்டின் ஒவ்வொரு மூலையிலும் பரவியிருந்தது. ஒரு நாள் மாலை வீட்டின் அனைத்து விளக்குகளும் தானாகவே அணைந்தன. இருட்டில் டயானாவின் பயங்கரமான அலறல் சத்தம் கேட்டது. ஜோ டார்ச் வெளிச்சத்தில் பார்த்தபோது டயானா தரையிலிருந்து சில அடி உயரத்தில் காற்றில் மிதந்து கொண்டிருந்தாள். அவளது கழுத்தை ஏதோ ஒரு கண்ணுக்குத் தெரியாத கயிறு இறுக்கிக் கொண்டிருந்தது. ஜோவும் ஜீனும் ஓடிச் சென்று அவளை கீழே இழுக்க முயன்றனர். ஆனால் ஒரு பெரிய இரும்புச் சுவரை இழுப்பது போல அது கடினமாக இருந்தது.
எங்களை விட்டுவிடு, தயவு செய்து எங்களை விட்டுவிடு என்று ஜீன் கதறி அழுதார். சில நொடிகள் கழித்து அந்த சக்தி அவளை தரையில் தூக்கி வீசியது. டயானா மயக்கமடைந்தாள். அவளது கழுத்தில் இப்போது கயிறு தழும்புடன் சேர்த்து விரல்களின் தடயங்களும் தெரிந்தன. அது ஒரு மனிதனின் கைரேகைகளைப் போலவே இருந்தது. இனி ஒரு நிமிடம் கூட இங்கே இருக்கக்கூடாது என்று ஜோ முடிவெடுத்தார். அவர்கள் தங்கள் துணிகளை கூட எடுக்காமல் கையில் கிடைத்த சில பொருட்களை மட்டும் எடுத்துக்கொண்டு வீட்டை விட்டு வெளியே ஓடினர். அவர்கள் தெருவிற்கு வந்த பிறகும் அந்த வீட்டின் மேல் மாடி ஜன்னலில் அந்த கருப்பு துறவி நின்று தங்களை பார்ப்பதை ஜோ கவனித்தார். அந்த உருவம் தங்களை நோக்கி ஒரு வெற்றிக் களிப்புடன் கை அசைப்பது போல அவருக்கு தோன்றியது. அவர்கள் வெளியேறிய பிறகு அந்த வீடு சில காலம் காலியாக இருந்தது. அந்த பகுதியைச் சேர்ந்த யாரும் அந்த வீட்டின் பக்கமே செல்லத் துணியவில்லை. ஆனால் அந்த வீட்டின் உள்ளே இருந்து இப்போதும் சத்தங்கள் கேட்பதாக அக்கம் பக்கத்தினர் புகார் அளித்தனர். சில துணிச்சலான இளைஞர்கள் உள்ளே சென்று பார்த்தபோது பிரிட்சார்ட் குடும்பம் விட்டுச் சென்ற பொருட்கள் அனைத்தும் ஒரு குறிப்பிட்ட வட்டத்தில் அடுக்கி வைக்கப்பட்டிருந்தன. அந்த கருப்பு துறவி இன்னும் அங்கேதான் இருக்கிறான். அந்த வீடு இன்னும் அவனது கட்டுப்பாட்டில் தான் இருக்கிறது என்பது உறுதியானது. பிரிட்சார்ட் குடும்பம் வெளியேறிய பிறகு அந்த 30 EastDrive வீடு இன்று வரை உலகிலேயே மிக மோசமான பேய் வீடாக கருதப்படுகிறது. பல தசாப்தங்கள் கடந்தும் அந்த வீட்டின் மர்மம் குறையவில்லை. பிற்காலத்தில் அந்த வீட்டை ஒரு நபர் விலைக்கு வாங்கினார். ஆனால் அவர் அங்கே வசிக்கவில்லை. மாறாக உலகெங்கிலும் உள்ள ஆராய்ச்சியாளர்கள் வந்து தங்கி ஆய்வு செய்வதற்காக அந்த வீட்டை அப்படியே மாற்றினார். இன்றும் கூட அந்த வீட்டிற்குச் செல்பவர்கள் பல்வேறு உடல் உபாதைகளுக்கும் பயங்கரமான அனுபவங்களுக்கும் உள்ளாகிறார்கள். சில ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு ஆராய்ச்சியாளர் குழு அந்த வீட்டின் சமையலறை பகுதியில் நவீன கேமராக்களை பொருத்தியது. அப்போதுதான் அந்த அதிர்ச்சியூட்டும் புகைப்படம் எடுக்கப்பட்டது. நீண்ட காலமாக மக்கள் பேசிக் கொண்டிருந்த அந்த கருப்பு துறவி முதல் முறையாக கேமராவில் சிக்கினார். அந்த புகைப்படத்தில் ஒரு இருண்ட மூலையில் சுமார் 7 அடி உயரமுள்ள ஒரு உருவம் நீண்ட கருப்பு அங்கியை தலைவரை போர்த்திக் கொண்டு நிற்பது மிகத் தெளிவாக தெரிந்தது. அந்த உருவத்திற்கு முகமில்லை. ஆனால் அதன் இருப்பு அந்த அறையின் தட்பவெப்ப நிலையையே மாற்றியிருந்தது. அந்த புகைப்படம் வெளியான போது அதுவரை இதை வெறும் கதை என்று நினைத்தவர்கள் அனைவரும் வாயடைத்துப் போயினர். ஆராய்ச்சியாளர்கள் அந்த வீட்டின் தரைக்கடியில் ஒரு பழைய கிணறு இருப்பதை கண்டுபிடித்தனர். 16ஆம் நூற்றாண்டில் தூக்கிலிடப்பட்ட அந்த துறவியின் உடல் அந்த கிணற்றில்தான் வீசப்பட்டிருக்கலாம் என்று நம்பப்படுகிறது. அந்த துறவி செய்த பாவங்களும் அவர் கொல்லப்பட்ட விதமும் தான் அந்த இடத்தை ஒரு நரகமாக மாற்றியிருக்கிறது. பிரிட்சார்ட் குடும்பத்தின் டயானா இன்று ஒரு வளர்ந்த பெண்ணாக இருந்தாலும் அந்த வீட்டின் நினைவுகள் இப்போதும் அவரை துரத்துகின்றன. அவரது கழுத்திலிருந்த அந்த தழும்புகள் அந்த இருண்ட சக்திக்கு ஒரு சாட்சியாக இன்றும் இருக்கின்றன. இன்றும் அந்த 30 EastDrive வீட்டின் கதவை தட்டி உள்ளே நுழைந்தால் ஒரு விதமான அழுகிய பிணத்தின் நாற்றமும் யாரோ உங்களை கண்காணிப்பது போன்ற உணர்வும் ஏற்படுவதை யாராலும் தடுக்க முடியாது. அந்த கருப்பு துறவி இன்றும் அங்கேதான் இருக்கிறான், தனக்கான அடுத்த இரையை தேடிக்கொண்டு. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் ManOfMysteryTamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். 1966இல் அந்த வீட்டில் எடுக்கப்பட்ட அந்த உண்மையான புகைப்படத்தை நீங்கள் இப்போது திரையில் பார்க்கலாம். இது உண்மையா அல்லது மாயையா? உங்கள் கருத்தை கமெண்டில் சொல்லுங்கள்.